Hi friends, Bigg Boss season 9ஓட இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துடுச்சு. இந்த ப்ரமோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வைல்டு கார்டாக வந்து வீட்டு உள்ளுக்கு போனாங்க இல்லையா, அவங்கள வந்து விஜய் சேதுபதி சார் பிரித்து மேய்கிறார். பின்ன என்ன தான் பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, அந்த நேற்று எபிசோடு முந்தா நாள் எபிசோடெல்லாம் அப்படி ஒரு இதாக இருந்துச்சு, பார்க்க முடியாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமித், சாண்ட்ரா, அப்புறம் பிரஜின், அப்புறம் திவ்யா, இவங்க 4 பேரையும் வந்து இந்த வீக் சாட்டர்டே சண்டே வந்து வறுத்தெடுக்க போகிறாரு, நல்ல ரோஸ்ட் ஒன்று கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறது வந்து உறுதியாகிருச்சு. கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அமித் என்னென்னா தேவையே இல்லாத விஷயங்களுக்கு அலறாரு, சம்மந்தமே இல்லாமல் சண்டைக்கு போகிறாரு. எங்கிட்ட திவ்யா பார்த்தீங்கன்னா இப்போ டிசிப்ளின், டீசெண்ட் இதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்குறேன், அந்த வீடை வந்து பின்னாயல் போட்டு கழுவுறேன் அப்படின்லாம் சொன்னவங்க போயிட்டு அதே மாதிரி தான் சண்டை போடுறாங்க. பாருக்கிட்டேயும் சரி மற்றவங்ககிட்டையும் வந்து சண்டை போடுறாங்க. சாண்ட்ராவை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து Bigg boss வந்து சீக்ரெட் டாஸ்க்கு கொடுத்தாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களும் பண்ணினாங்க. இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் அந்த தும்முற விஷயமா இருக்கட்டும், அந்த சாப்பாடுக்கு ஒரு இது கொடுக்காம அது இதுன்னு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் தேவையில்லாத வேலைகளை வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஓகேவா? எங்கிட்ட பிரஜின் பார்த்தீங்கன்னா திவாகரை வந்து ஆம்பளைத்தனமாக இருந்தால் என்னக்கிட்ட பேச அந்த மாதிரி சில வேர்ட்ஸை வந்து விட்டிருந்தார். முக்கியமாக ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.